அதிமுக ஒருங்கிணைணும் முடிவெடுத்தீங்க கடந்த
அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்னு எடப்பாடிக்கு கெடு விதித்து விட்டு இப்போ தாவேக்கால இணைவதற்கு என்ன காரணம்?
ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை. நீங்கள் நன்றாக இந்த நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். இதனை கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள். அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போது தொலைக்காட்சி நண்பர் கேட்டார், ஐந்து நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார். இல்லை, பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும். ஒரு மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் யாரை சேர்த்தலாம் சேர்த்த முடு வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் நீங்கள் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கெடு என்று போட வைத்ததே அவர்தான். முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான முறையில் காயை நகர்த்தி விட்டார். இதுதான் உண்மை. தொலைக்காட்சியில் நான் பேசியது நீங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் போட்டு தெரிந்து கொள்ளலாம்.
இப்ப தாவேக்கால உங்களுடைய ரோல் என்னவா இருக்க போகுது சார்?
தூய்மையான ஆட்சி அமையணும்னு சொல்லியிருந்தீங்க.
தாவேக்கால உங்களுடைய ரோல் என்னவா இருக்கு?
அது நீங்க சொல்லுங்க. ஈவினிங் அது ஈவினிங் வந்து தலைவர் டிக்ளேர் பண்ணுவாரு. ஸோ
இல்ல இல்ல, என்ன மாதிரி அட்வைசரியா என்ன பொசிஷன்
அதுதான் இல்ல
அதான்
ரிலேட்டடா?
பாருங்க பாருங்க,
நீங்க சொல்லிருங்க.
சாயங்காலம் அது மாலை அது வந்து அறிவிக்கப்படும்.
தூய்மையான
இல்ல இல்ல,
அதுதாங்க.
தூய்மையான ஆட்சி அமையணும், தூய்மையான ஆட்சி அமையணும் அப்படின்னு
அடுத்தது மத்த கொஸ்டின், மத்த கொஸ்டின் போவோம்.
இருங்க இருங்க இருங்க.
சொல்லியிருந்தீங்க. நீங்க ஜெயலலிதா அம்மையார் தலைமையிலையும் பங்கேற்றிருந்தீங்க. அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல இல்ல நான் இல்லை இல்லைங்க, இருங்க இருங்க. அம்மா இருக்க வரை தலைவர் இருக்க வரை தூய்மையான ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை என்று சொல்லவே இல்லையே. நீங்க அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க. புனிதமான ஆட்சி அவங்க ரெண்டு பேரும் நடத்தினாலும் சொல்லியிருக்கேன்.
இல்ல, கடந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியிலும் நீங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு இருந்தீங்க.
இல்ல இல்ல நான் சொல்றது இருங்க இருங்க, நான் சொல்றது இருங்க, நீங்க இருங்க இருங்க இல்லைங்க இருங்க, நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நீங்க வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரை கேளுங்க, தனித்தனி கேளுங்க. நான் டைம் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா தலைவருடைய ஆட்சி இதுதான் நாங்கள் வந்தோம். அவங்க ஆட்சிக்கு பிறகுதான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது உங்களுக்கு தெரியாதல்ல. அவர் அப்படி ஆட்சி நடத்தினால அஞ்சு முறை அவங்க ஜெயிச்சாங்க, தலைவர் மூன்று முறை ஜெயிச்சாங்க. அது புனித ஆட்சியிலையும் நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டு மடக்கூடாது. நான் புனித ஆட்சி இல்லைன்னு சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிகையை திரித்து போட்டி அதை என்னையெல்லாம் டேமேஜ் பண்ணணும்னு நினைக்காதீங்க.
இல்ல இல்ல, என்னுடைய கேள்வி என்னன்னா, இபிஎஸ் தலைமையிலான ஆட்சியிலும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரா செயல்பட்டு இருந்தீங்க.
தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேங்க.
அப்ப அவர் சரியா செயல்பட்டு தூய்மையான ஆட்சி அப்போ தெரியலையா உங்களுக்கு? இப்பதான் தெரிய வருதான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை, நீங்க அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு கேள்விக்கிட்ட பதில் சொன்னேன். தூய்மையான ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்பதற்கு கவர்னரிடத்திலே மனு கொடுத்தவர் யார்? நான் கொடுக்கல. யார் கொடுத்தா? எதிர்கட்சி கொடுத்தாங்கன்னு இல்லையா? அப்புறம் எதை கேட்குறீங்க?
நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீதிமன்றம் சொல்லியிருக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சுக்கிட்டீங்க?
சரி,
ஊழல் ஆட்சி அமையும் சொன்னீங்க. அதோ சார் உங்களுக்கு உங்களுக்கு அந்த கேள்வி.
இல்லை, ஒரே ஒரு காட்சி இருங்க இருங்க.
இல்ல இல்ல, அண்ணன் மட்டும் கேளுங்க, அண்ணன் மட்டும் கேளுங்க.
நீங்கள் சொல்லிட்டீங்களே, நீங்கள் குறுக்கேள்வி கேட்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு பதில். தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படின்னா, அம்மா மீது குற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு, அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்தில் நீங்கள் சொல்வது வேறு, அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு. ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் ஜோடிக்கலாம். உங்கள் பேரில் ஜோடிக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு அரசாங்கம் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணிடலாம். பண்ண முடிய முடியாதா? இல்லை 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 அரசியலே இரு, நீ இருங்க, நான் சொல்லிடுறேங்க.
அரசாங்கம் நினைச்சா முடியாது, நீதிமன்றம் முடியாது சார். நீதிமன்றம் சொன்ன கருத்து தான் சொன்னேன்.
நான் சொல்றது கேட்டு முடியுங்களேண்ணா. ஒரு ஒரு செட்டன் இது பண்ணுறது யார் பேரில் வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க. யார் போடுறான்? இந்த பில்டிங்கோடைய வேல்யூ என்னன்னு போட்டால் அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவாக போட்டிருப்பாங்க. ஒருத்தர் அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து வேல்யூவேஷன் போடுவாங்க. பிடபிள்யூ ஒரு வேல்யூவேஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா? உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர், ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சா உங்களுக்கு அதெல்லாம் எஸ்டிமேட்டில் வருமா? ஒரு வேல்யூவேஷன் போடுறது பிடபிள்யூங்க. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில் செய்ய முடியும். இப்போ நீங்கள் நிறைய தெரியும், பிடபிள்யூங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ ரூபா எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? வருஷம் டென் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?
சரிண்ணா,
அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்காக சொல்லிதான்.
இதானே? இருங்க இருங்க இருங்க.
திமுகவுல சேர்றதுக்கு அழைப்பு விடுத்திருந்தாருன்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொன்னீங்க சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கிட்ட படம் இருக்குதா காட்டுங்க. நானும் சேகர்பாபு பேச இருங்க, சபாநாயகர் பார்த்து கரெக்டுங்க.
சார், சபாநாயகர் ரூம்ல தான் உங்களை பார்த்தேன்
நானும் சேகர்பாபு பேசிட்டு ஒரு படம் வந்திருக்கேன், காட்டுங்க, கண்ணு காட்டுங்க.
சார். நீங்க உள்ள உட்கார்ந்து எனக்கு படம்
இல்ல இல்ல நான் காட்டுங்க, நான் சொல்லிடுறேன் பதில.
உங்களை பார்க்கவே இல்லைன்றீங்களா சார்?
நான் யாரையுமே திராவிட முன்னேற்ற கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை. அணுகுதியாக இருங்க, அணுகுதியாக இருந்தால் இல்ல இல்ல இருங்க இருங்க, சும்மா நீங்க ஏதோ சொல்லிட்டு கூடாது. நீங்க பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்திலிருந்து பேசக்கூடாது.
இல்ல, நீங்க
ஆகாயத்துல வந்து இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க, தயவு செஞ்சு இருங்க, கேளுங்க. பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டிடுங்க, நான் பதில் சொல்றேன்.
உங்களுடைய பாக்கெட்ல ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இருக்கு.
இல்ல, ஒரே நிமிஷம். சுபாஷ், சுபாஷ் சொல்லுங்க.
உங்களுடைய பாக்கெட்ல ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இருக்கு.
இருங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க.
ஆனா தவெகவுடைய
ஒரே ஒரு தான் கேளுங்க. சுபாஷ் கேளுங்க.
இருங்க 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 வேறுங்க.
அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் இல்ல.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இது ஜனநாயக கட்சி, யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய விருப்பப்பட்டவர்களை படத்தை வைத்துக் கொள்வது ஆட்சேபனையே கிடையாது. நான் படத்தை வைக்காத மாத்தி போட்டோம், இன்னைக்கே மாறிட்டியே, டபுள் அடிக்கிறியான்னு கேட்பேன். நீ இதையும் சொல்லுவா, நீ அதையும் சொல்லுவ.
இருங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க.
இருங்க இருங்க, கம்மடுறீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏயா இருங்க இருங்க, நீங்க ஒருத்தர் சொல்றேன்,
இருபத்தி ஆறு தேர்தல்ல
ஒவ்வொரு ஒவ்வொருத்தரா கேளுங்க. ஒவ்வொருத்தரா கேளுங்க.
ஏங்க இருங்க, நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஒவ்வொருத்தரா
இன்னைக்கு அந்த படத்தை மாத்திருந்தேன், இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை குடி பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாற்றிட்டு போட்டு ஆரம்பிங்க. இந்த வேஷ்டி கட்டினதே மாற்றின காரணமே கேஸ் போட்டாங்க பேரில், வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறதுக்காக மாற்றினோம், புரியுதுங்களா? படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை. யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு புரட்சி தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது, இந்த வண்டியில் எப்படி வருதுன்னு நீங்க பாத்துக்கோங்க.
ஐம்பத்தி நாலு வருஷம் கட்சியில இருக்கீங்க. ஐம்பத்தி நாலு வருஷம் கட்சி தொடங்குனதுல இருந்து இங்க இருக்கீங்க. இன்னொரு கட்சிக்கு போறதுக்கு மனதளவுல தயாராயிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இதை நீங்க ஹேண்டில்?
இல்ல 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 நான் சொல்றது கேளுங்க. ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணல பண்ணிருக்கேன்னா, தினம் ஒரு கட்சிக்கு போயிருக்கேன்னா நான் கோரேன்.
அதனாலதான் ஐம்பத்தி நாலு வருஷம்.
இன்னைக்கு வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒருவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வரவேற்பு மாபெரும் வரவேற்பு. நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் டிவி கேரளா என்ன சொல்கிறாங்க சேனலில், எங்களுக்கு என்ன வந்திருக்கு சொல்கிறாங்க, ஒரு கோடி பேர் பார்க்குறாங்க எங்கள் சேனலை. நாங்கள் அதனால தான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலையும் எடுக்கிறோம், நிற்கிற இடத்துலையும் எடுக்கிறோம், அங்கேயும் எடுக்க. நீங்கள் தானே சொல்கிறீங்க. எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு, நாலு ஓனர் கேட்டுக்கிறீங்களா இல்லையா? நாங்கள் அதுக்கு தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க. பத்து சேனல் போடுறாங்கிறாங்க. யாராச்சும் போடுறாங்களா? இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க, ஹெலிகாப்டர்ல எடுக்கிறீங்க, ஓடுற கூட எடுக்கிறீங்க, அங்கேயே நிற்கிற போது எடுக்கிறீங்க, சுற்றி சுற்றி எதுக்காக எடுக்கிறீங்க? அப்போ வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்க நோக்கம் தானே அது.
இல்ல சார், வெளிப்படைத்தன்மை இல்ல, அதனால எடுக்கிறோம் சார்.
இல்ல வெளிப்படைத்தன்மை இல்ல.
ஓடி ஓடி எடுக்கிறோம் சார்.
வேற இருங்க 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 வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னா டெல்லி எடுத்துக்க வேண்டியதானே?
sengottaiyan அவர்கள் முதல் நாளே நின்னுட்டு நான் விஜயை சந்திக்க போறேன்னு சொல்லி வந்திருக்க மாட்டாங்க சார்.
டெல்லியில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ள, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே?
நாங்க
<laughs>